புனிதர் யாக்கோபு திருநாள் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. இவர் ஜேம்ஸ் the greater அல்லது பெரிய யாக்கோபு என்று அழைக்கப்பட்டார். ஏனென்றால் இயேசுவின் பனிரெண்டு சீடர்களில் இரண்டு பேர் யாக்கோபு என்ற பெயரில் இருந்ததால் இவர் ஜேம்ஸ் the greater, பெரிய யாக்கோபு என்று கூறப்பட்டுள்ளார். யாக்கோபு இயேசுவின் பனிரெண்டு சீடர்களில் ஒருவர். கலிலேயா நாட்டை சேர்ந்தவர். இயேசு கிறிஸ்துவின் ஊழிய நாட்களிலே மிகவும் அதிகமாக பங்கு பெற்று பரமேறுதலுக்கு பின்னர் எருசலேமில் இருந்த மேல்வீட்டு அறையிலே ஜெபத்திலும் வேண்டுதலிலும் மற்ற சீஷர்களோடும் இயேசுவின் ஊழியத்தில் பங்கு பெற்ற ஸ்திரீகளோடும் சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டவர்களாய் தரித்திருந்தவர். அப்போஸ்தலர் ஒன்று பதிமூன்று. இயேசுவுக்கு அன்பான சீஷன் என்று அழைக்கப்பட்ட யோவானின் அண்ணன் தான் இந்த யாக்கோபு. யூதாஸ் காரியத்தை தவிர மற்ற சீஷர்களில் யாக்கோபின் மரணம் மட்டுமே வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஏரோது ராஜாவினால் கிபி நாற்பத்தி நான்கில் பட்டயத்தால் கொலை செய்யப்பட்டார். அப்போஸ்தலர் பனிரெண்டு ஒன்று இரண்டு. யாக்கோபின் பெற்றோர், தகப்பன் பெயர் செபதேயு, தாய் பெயர் சலோமி. மத்தேயு நான்கு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. இவருக்கும் இவருடைய சகோதரனுக்கும் பொவர்னகேஸ் என்று ஆண்டவர் பெயரிட்டார். மார்க்கு மூன்று பதினேழு. ஏனென்றால் இருவரும் அனல் கொண்ட வைராக்கியமுள்ள பண்புகளை கொண்டவர்களாக காணப்பட்டார்கள். ஊழிய காலம். இயேசுவானவர் கலிலேயா கடல் ஓரமாய் நடந்து போகையில் கடலிலே மீன்பிடி வலைகளை பழு பழுது பார்த்து கொண்டிருந்த போது இவனை அழைத்தார். உடனே படவையும் தன் தகப்பனையும் விட்டுவிட்டு இயேசுக்கு பின் சென்றான். இயேசுவானவர் யவீருவின் மகளை உயிரோடு எழுப்பினது லூக்கா எட்டாம் அதிகாரம். மறுரூபம் அடைந்தது மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம். கெத்செமனேயில் இயேசுவின் திகில் மற்றும் வியாகுலத்தை நேரில் மிக அருகில் இருந்து பார்த்தவர் இந்த யாக்கோபு. மார்க்கு பதினான்கு முப்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி ஒன்று. கெத்செமனேயில் இயேசுவானவர் தன்னுடைய ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது என்றும் நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள் என்றும் சொல்லி அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து மூன்று முறை ஜெபம் பண்ணின போது யாக்கோபுடைய கண்கள் மிகுந்த நித்திரை மயக்கமடைந்தபடியால் பேதுருவோடும் யோவானோடும் சேர்ந்து ஜெபிக்காமல் மூன்று முறையும் மூவரும் தூங்கிவிட்டனர். மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி மூன்று. இந்த யாக்கோபு ஆண்டவரின் மகிமையிலே அவரது வலது அல்லது இடது பாரிசம் விரும்பினவன். மார்க்கு பத்து முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது. இயேசுவானவர் ஒலிவ மலையில் உட்கார்ந்திருந்த சமயம் பேதுரு, அந்திரேயா, யோவானுடனும் சென்று கடைசி கால அடையாளங்களை பற்றி அறிந்து கொண்டவன் இந்த யாக்கோபு. மத்தேயு இருபத்தி நான்கு.
ஸ்பெயின் நாட்டின் சாண்டியாகோ டி கம்போஸ்டலா என்ற இடத்தில் இவருடைய உடல் விதைக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பா கண்டத்தினர் அநேகர் வே ஆஃப் செயின்ட் ஜேம்ஸ் என்ற பெயரில் ஆன்மீக பயணம் அடிக்கடி மேற்கொள்வார்கள் என்பது வரலாறு.